اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا لا تزغ قلوبنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. எங்களுடைய ரப்பே, எங்களுடைய இதயங்களை திருப்பி விடாதே, எங்களுடைய இதயங்களை கோணலாக ஆக்கி விடாதே. நீ எங்களுக்கு நேரான பாதையை காண்பித்ததற்கு பின்பு, நேரான வழியில் எங்களை கொண்டு வந்ததற்கு பின்பு கோணலான வழியில் எங்களை கொண்டு சென்று விடாதே அல்லாஹ். நாங்கள் கோணலான வழியில் செல்வதற்கு விட்டு விடாதே அல்லாஹ். உன்னுடைய புறத்திலிருந்து யா அல்லாஹ் உன்னுடைய அருட்கொடைகளை, உன்னுடைய அருள் மழைகளை வாரி வாரி வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், வாரி வாரி வழங்குகின்ற கொடை வள்ளல் அல்லாஹ் நீ. யா அல்லாஹ், வாரி வாரி வழங்குகின்ற தன்மையுடையவன் அல்லாஹ் நீ. அல்லாஹும்ம ஃபுக்கி ரிஹானனா வசக்கில் மவாசீனனா வஜஅல்னா ஃபின் நதியில் அலா. எங்களுடைய முடிச்சுகளை, எங்களுடைய சிக்கல்களை யா அல்லாஹ் அவிழ்த்து விடுவாயாக, நீக்கி விடுவாயாக, கஷ்டங்களை நீக்கி விடுவாயாக. எங்களுடைய தராசுகளை யா அல்லாஹ், தராசுகளின் எடைகளை கனமானதாக ஆக்கி வைப்பாயாக. எங்களை உயர்ந்த மக்களிலே, உயர்ந்த கூட்டத்திலே ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம கினா அஸாபக் யௌம தபஅஸு இபாதக். அல்லாஹும்ம கினா அஸாபக் யௌம தபஅஸு இபாதக். உன்னுடைய அடியார்களை நீ எழுப்புகின்ற நாளில் உன்னுடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம ரப்ப சமாவாத்தி சப்இ, ஏழு வானங்களின் ரப்பே, வமா அலல்லத், அந்த ஏழு வானங்களும் நிழல் தந்திருக்கின்ற அத்தனை பொருளின் ரப்பே, வரப்பல் அருளீன், ஏழு பூமிகளின் ரப்பே, வமா அகல்லத், அந்த பூமிகளெல்லாம் சுமந்திருக்கின்ற சுமைகளின் ரப்பே, வரப்ப ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கும் ரப்பே. வமா வல்லத், ஷைத்தான்கள் வழி கெடுத்தவர்களுக்கும் ரப்பே. குன் லனா ஜாரன் மின் ஷர்ரி ஹல்கிக அஜ்மஈன். குன் லனா ஜாரன் மின் ஷர்ரி ஹல்கிக அஜ்மஈன். உன்னுடைய படைப்புகள் அத்தனையுடைய தீங்கிலிருந்து எங்களுக்கு நீ முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. ஐ யஃப்ருத அலைனா அஹதுன் மின்ஹும், அந்த படைப்புகளிலிருந்து யாரும் எங்களிடத்தில் வரம்பு மீறி நடக்காமல் எங்களுக்கு எந்த குறையும் செய்யாமல் காப்பாற்றி அருள்வாயாக. அவ் ஐ யத்கா, எங்களுக்கு அழிச்சாட்டியும் செய்யாமல் காப்பாற்றி அருள்வாயாக. அஸ்ஸஜாரு அஸ்ஸஜாரு, உன்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய அண்மை எங்களுக்கு முழு பாதுகாப்பாக இருக்கும் அல்லாஹ். வதபாரக அஸ்முக், உன்னுடைய பெயரே பரக்கத்து பொருந்தது அல்லாஹ். உன்னுடைய பொருள், உன்னுடைய பெயர் எதில் இருக்கிறதோ அதற்கு உயர்வு இருக்கிறது அல்லாஹ். லா இலாஹா இல்லா அன்த், உன்னை தவிர இலாஹ் இல்லை, உன்னை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியான எதுவும் இல்லை. லா ஷரீக லக், லா ஷரீக லக், உனக்கு நிகராக, உனக்கு கூட்டாக, உனக்கு பங்காளியாக யாருமே இல்லை அல்லாஹ். சுபஹானக், நீ எல்லா குறைகளிலிருந்தும் தூய்மையானவன். படைப்புகளில் உண்டான குறைகளிலிருந்து நீ தூய்மையானவன். அல்லாஹும்ம இன்னா நஸ்தக்ஃபிருக லிதுனூபினா லிதுனூபினா அல்லாஹும்ம இன்னா நஸ்தக்ஃபிருக லிதுனூபினா, நாங்கள் செய்துவிட்ட பாவங்களுக்காக வருந்தி நாங்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், எங்களை மன்னித்தருள்வாயாக. வனஸ்அலுக ரஹ்மதக், யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தை உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ். உன்னுடைய விசேஷமான ரஹமத்தை கொண்டு எங்களை சூழ்ந்து கொள்வாயாக, எங்களின் மீது பாதுகாப்பை தந்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. ரஹமானே ரஹீமே, இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உலகிலே உன்னை ஈமான் கொண்ட அடியார்கள் உன்னை ஈமான் கொள்ளாதவர்களின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ், நசுக்கப்படுகிறார்கள் அல்லாஹ், யா அல்லாஹ் அழிக்கப்படுகிறார்கள் அல்லாஹ்.
யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. முஸ்லிம்களை அழிப்பதற்காக, முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை நசுக்குவதற்காக திட்டங்கள் தீட்டுபவர்களுடைய திட்டங்களை சின்ன பின்னமாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய புனித பூமிகளிலே யா அல்லாஹ் உன்னை வணங்குவதற்காகவே இருக்கின்ற அந்த நன்மக்கள் துரத்தப்படுகிறார்கள், நாடு கடத்தப்படுகிறார்கள், வீடு கடத்தப்படுகிறார்கள். அல்லாஹ், சொந்த நாட்டிலிருந்து அகதிகளாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ், உன்னுடைய குதிரத்தை கொண்டு அவர்களுக்கெல்லாம் முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. நாங்கள் வாழ்கின்ற இந்த இந்திய திருநாட்டிலே எங்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயாக. அமைதியுடன் யா அல்லாஹ் பிற மக்களுடன் சுமூகமாக வாழ்வதற்கு உண்டான தௌஃபீக்கை செய்தருள்வாயாக. பிற மதத்தவர்களுடைய உள்ளத்திலும் எங்கள் மீது அன்பை ஏற்படுத்துவாயாக, நேசத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், சங்கிகளால் எங்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த வெறுப்பு உணர்வை நீக்கிடுவாயாக. உண்மை நிலையை இந்திய மக்களுக்கு புரிய வைப்பாயாக. யா அல்லாஹ், நீதமான நியாயமான நல்ல ஆட்சியாளர்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த பரக்கத்தான புனிதமான உன்னுடைய இல்லத்திலே யா அல்லாஹ் நபியின் மொழியை படித்துவிட்டு கேட்கிறோம். உன்னால் கடமையாக்கப்பட்ட இஷாவை தொழுதுவிட்டு கேட்கிறோம். உபரியான தொழுகைகளெல்லாம் தொழுதுவிட்டு கேட்கிறோம். அல்லாஹ், எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயாக. லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.